இது வந்து விதைகள் வந்து கம்மியாக இருக்கிறதுனால மக்கள்கிட்ட இன்னும் போய் சேரலை. இதை வந்து நம்ம வந்து நிறையா ஒரு விவசாயிகளும் எடுத்து அவங்களால முடிஞ்சது அரை ஏக்கரை ஒரு ஏக்கரை பண்ணி பரவலாக்கணும். வணக்கம், என் பேர் சுரேஷ், அலிவலம் கிராமம், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சை மாவட்டம். நான் வந்து கடந்த ஒம்பது ஆண்டு காலமாக பாரம்பரிய நெல் இயற்கை வழியில் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் கோடையில் ஒரு பத்து ரகம் பண்ணியிருக்கேன். அந்த பத்து ரகத்தில் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு கருங்குருவை. இது வந்து சித்த மருத்துவத்தில் பேர் பெற்ற ரகம். நம்ம வந்து ஒரு தொண்ணூறு சென்ட் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம். மாடல் எப்படின்னா ஒத்த நாத்தா மேட்டுப்பாத்தியில் நாற்றை விட்டு ஒரு பதினேழு நாளில் பிடிங்கி நம்ம நட்டது இந்த பயிர். இது வந்து நல்லா வளரக்கூடிய ரகம். நாலு அடி வளர்ந்துருக்கு. இப்போ பாருங்கள், நாலு அடி வளர்ந்துருக்குது. பதினேழு நாளில் நட்டுட்டு நம்ம வந்து இடுபொருள் வந்து பஞ்சகாவிய மீனமிலம் கொடுத்துருக்கோம். இது வந்து அதிகமாக கொடுக்க தேவையில்லை. நான் வளரக்கூடிய ரகம். கோடையில் கனமழை பெஞ்சா சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம நார்மலாக கூட இருந்தாலும் கரும்பச்சையாகவே இருக்கும். நீங்கள் வந்து லைட்டாக இடுபொருள் கொடுத்தாலும் பச்சை வந்து திக்காகவே இருக்கும் இந்த ரகம். விளைச்சலுங்கிறது நார்மலாக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட அரிசி பார்த்தீங்கன்னா கருஞ்சிவப்பு நிலத்தில் இருக்கும். இதை வந்து சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. உடல் உறுப்புகள் காயம் ஏற்பட்டுச்சுன்னா இதை குடித்தோம்னா இந்த கஞ்சியை காய்ச்சி குடிக்கும்போது வேகமாக ஆறுது. மன உளைச்சல் அதிகமாக இருக்கவங்க, தூக்கம் இல்லை இல்லை அந்த மாதிரி டென்ஷனாகவே இருக்கிறவங்க இந்த கஞ்சியை காய்ச்சி சாப்பிட்லாம். பைல்ஸு ஒரு பதினஞ்சு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த பைல்ஸுங்கிற அறிகுறியே அவங்களுக்கு இருக்காது, உடம்பு நல்லா சீராயிரும். இது ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். இது மருத்துவ குணத்தில் வந்து நிறையா மருத்துவத்தில் இதை பயன்படுத்துகிறாங்க எல்லாருமே சித்த மருத்துவத்தில். இந்த பயிர் வந்து நம்ம ஒத்த நாற்று முறையில் பாவிருக்கோம். எப்படின்னா மேட்டு பாத்தியில் ஒரு முப்பது சென்ட்டுக்கு நம்ம வந்து ஒன்றரை கிலோ தான் விட்டுருக்கோம். ஏன்னா கோடையில் பழுது கிழுது போகும்னு சொல்லி ஒன்றரை கிலோ விட்டுருக்கோம். பயிர் அதில் ஊக்கமான பயிர் எடுத்து நடுவோம்னு சொல்லி இது பதினேழு நாள் நட்ட வயல். இது பதினேழு நாளில் நம்ம ஒத்த நாற்றாக எடுத்து நட்டிருக்கோம். நடவு நட்டுட்டு பத்தாம் நாள் பஞ்சகாவியம். பஞ்சகாவியம்னா ஒரு மூணு டேங்கு, ஒரு டேங்க்கு வந்து ஒரு நானூறு எம்எல் போட்டு ஒரு டோஸ் பஞ்சகாவியம் அடிச்சிருக்கோம். பச்சை கட்டினாப்பில் அப்புறம் கை கிளையாக ஒரு களையெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுலேருந்து அடுத்த ஒரு நாலு நாள் வேப்பங்கொட்டை கரைசல் அடிச்சிருக்கோம். பூச்சி ஒன்றும் இல்லை, இருந்தாலும் வராமல் இருக்கிறதுக்காண்டி வேப்ப முத்தை வந்து இடித்து கோமயத்தில் ஊற வச்சு மூணு டேங்க் அடிச்சிருக்கோம். இது வந்து பூச்சி விரட்டிக்கு, பூச்சி வந்து விரட்டுறதுக்கு தான், பூச்சியை கொல்றது. அடுத்தபடியாக வந்து மீனமிலம் கொஞ்சம் இரநூறு எம்எல் போட்டு மூணு டேங்க் அடிச்சிருக்கோம். இது பாருங்கள் எவ்வளோ கரும்பாச்சி அவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குது. இது வந்து பயிர் வளர்ச்சி நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து நாலு அடி வளர்கிறதுனால சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப இடுபொருள் நம்ம கொடுக்க தேவையில்லை. அரிசி பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் இருக்கும், கரு கருஞ்சவப்பாக. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வருஷம் நமக்கு வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மீதி கேட்குற விவசாயிகளுக்கு விதையாக கொடுக்குறதுக்கு அப்புறம் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து விதைகள் வந்து கம்மியாக இருக்கிறதுனால மக்கள்கிட்ட இன்னும் போய் சேரலை. இதை வந்து நம்ம வந்து நிறையா ஒரு விவசாயிகளும் எடுத்து அவங்களால முடிஞ்சது அரை ஏக்கரை ஒரு ஏக்கரை பண்ணி பரவலாக்கணும். இந்த நெல் இந்த கருங்குருவை நடவு நட்டு இன்னையோட எண்பத்தி அஞ்சு நாளாச்சு. எப்படின்னு ஒரு இருபத்தஞ்சி நாளில் அறுவடைக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினஞ்சு நாள் சராசரி அறுவடைக்கு வந்துடும். இதை இந்த வருஷம் நம்ம ஃபுல்லாக விதைக்கு தான் தயார் பண்ணியிருக்கோம். அடுத்த ஆண்டு கோடை குருவைக்கு விதைக்கு கொடுக்கலாம்னு இருக்கோம். இது தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொண்டு விதை வாங்கிக்கலாம்.
இதை இல்லாமல் இந்த ஆண்டு நம்ம சம்பாவில் பண்ண கருப்பு கவுனி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, வாத்தனை சீரை சம்பா விதை நெல் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நம்ம ஒரு ஒம்பது வருஷமாக பாரம்பரிய ரகங்கள் போட்டு ஒரு அனுபவம் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம தொடர்பு கொள்ளலாம். என்னோடய தொடர்பு எண் nine six double zero double two nine seven three one. நன்றி, வணக்கம்.